உண்மையை சொல்ல போனால் தமிழகத்தில் இந்த தேர்தலில் வந்து வெற்றி அப்படின்னு சொன்னால் அது பாஜகவை தான் சொல்ல முடியும். பாஜகவுக்கு தான் உண்மையான வெற்றி. ரெண்டாவது வெற்றியை சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து நாம் தமிழர் தான் சொல்லணும், என்னுடைய பார்வை. ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, திமுக வந்து போன ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலை விட இந்த தேர்தலில் அவங்க அவ்வளோ பெரிய மெகா கூட்டணி அதெல்லாம் வச்சுருந்தாங்க கூட ஒரு ஏழு சதவீதம் ஓட்டை இழந்திருக்காங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் அது நோட்டாவுக்கு கீழே உள்ள கட்சி, ஒத்த ஓட்டு பாஜக, இப்படியெல்லாம் இருந்த ஒரு பாஜகவை இன்னைக்கு வந்து பதினொன்று புள்ளி ரெண்டு நாலு சதவீதம் ஓட்டு வாங்குற அளவுக்கு திரு annamalai ஐபிஎஸ் வந்து அவருடைய கடுமையான உழைப்புனால அந்த அளவு வளர்ந்துருக்குங்கிறது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, பாஜக வந்து தமிழகத்துல எங்க இருக்குன்னு தான் கேட்டாங்க. பாஜக எங்க இருக்கு, அதுக்கு காலும் கிடையாது தலையும் கிடையாது, இப்படியெல்லாம் பேசினார் ஜெயக்குமார் முதற்கொண்டு எல்லாருமே நிறைய பேர் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த பாஜகவை தமிழகம் உண்மையிலேயே வந்து பாஜக வந்து இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் இருக்கும்போது வந்தது கன்னியாகுமரியில் கொஞ்சம் உண்டு, அப்புறம் தென்காசியில கொஞ்சம் வளர்ந்துருந்து, அப்புறம் கோயம்புத்தூர் ஏரியாவில் கொஞ்சம் பாஜக இருக்கு இருந்தது, அப்புறம் வந்து ராம ராமேஸ்வரம் பகுதியில் கொஞ்சம் பாஜக இருந்தது. இப்படித்தான் வந்து பாஜகவினுடைய இதுவே இருந்துச்சு. மற்ற இடங்கள் நிர்வாகிகள் இருப்பாங்க, கட்சி பெரிய அளவில் மக்கள்கிட்ட போய் சேரலை. ஆனால் இப்பவும் எல்லா இடமும் பட்டி தொட்டியெல்லாம் கரெக்டாக எல்லா வீட்டுக்கும் போய் சேர்ந்துட்டு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் எல்லா கிராமத்துக்கும் போய் சேர்ந்துட்டு அதை நம்ம மறுக்க முடியாது. அது காரணம் திரு annamalai ஐபிஎஸ். அவர் வந்த பிறகு இளைஞர்கள் மத்தியில் புது வாக்காளர்கள் எல்லாருமே வந்து பாஜக தான் அந்த வாட்டி ஓட்டு போட்டிருக்காங்க. அதை நம்ம வந்து கண்கூட பார்க்க முடிஞ்சது. இன்னொரு விஷயம், தமிழகம் முழுக்க பணம் கொடுத்துருக்காங்க. திமுக தரப்புல இருந்து தமிழகம் முழுக்க பணம் கொடுத்துருக்காங்க. எங்கேயுமே கொடுக்காத இடம் எந்த தொகுதி, ஒரு தொகுதியில கொடுக்கல. கம்யூனிஸ்டுக்காரன் அவன் பெரிய யோக்கியனா பேசிட்டு திரிவாங்க. அவங்களே திருப்பூர்ல எல்லாம் எனக்கு தெரிஞ்ச நண்பர் அங்கே திருப்பூர்ல இருக்காங்க, அவங்களே சொன்னாங்க கம்யூனிஸ்டுக்காரன் பணம் கொடுத்துருக்காங்க அப்படின்னாங்க. அப்போ வந்து இதான் நிலவரம். அப்போ பணம் நீங்க என்ன வேணாலும் இவ்வளோலாம் பணம்லாம் கொடுத்து இவ அவங்களுடைய பாஜ திமுகவுக்கு எதிராக திரும்பின ஓட்டை கூட அவங்க வாங்கியிருக்காங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோத்தையும் தாண்டி annamalai வந்து இவ்வளோ ஓட்டு பாஜகவுக்கு கொண்டு சேர்த்துருக்காருன்னு மிகப்பெரிய விஷயம். அதே மாதிரி கோயம்புத்தூர்லலாம் பார்த்தீங்கன்னா நாலரை லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு. அங்கெல்லாம் வந்து பத்தாயிரம் ரூபா வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபா வரைக்கும் அந்த இடம் கண்டு ஆளை பொறுத்து கொடுத்துருக்காங்க. இன்னும் சில இடங்கள்ல வந்து கோல்டு காயின்லாம் கொடுத்ததாக சொன்னாங்க. அப்புறம் வந்து டிஆர்பி ராஜா, அது வந்து சாராய கடையெல்லாம் ஓனர், இது சாராய ஆலைகள், சாராய வடிகையில் ஓனராக இருக்கார். அவர் அங்கே போய் அமைச்சர் வேற, இவர் அங்கே போய் இருந்துட்டு தொடர்ந்து வேலை பார்த்து எவ்வளவு ஆயிரம் கோடிக்கு மேலே செலவு பண்ணதாக ஒரு கணக்கு சொல்கிறாங்க. இதெல்லாம் பண்ண பிறகும் கூட அங்கே போ அங்கே வெற்றி பெற்ற அந்த திமுக வேட்பாளர் இருக்காரு பார்த்தீங்களா, அதாவது ராஜகுமார், அவருடைய பூத்தில் எண்பது ஓட்டு பாஜகவுக்கு தான் annamalai தான் கூடுதலாக போட்டிருக்காங்க. அவருடைய பூத்தில் கூட பாஜகவுக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா இதை நம்ம பார்க்கணும். அதே மாதிரி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பூத்துகளில் வந்து கோவையில் வந்து பாஜகவுக்கு அதிகமான ஓட்டு கிடைச்சிருக்கு, திமுகவோட அதிகமான ஓட்டு கிடைச்சிருக்கு. அந்த இடத்துல நின்று நம்ம இதை பார்க்கணும். இந்த இடத்துல வந்து அண்ணா திமுக அங்கே கரைஞ்சி கட்டமன்னா போய் நாசமாக போயிட்டு அதையும் நம்ம பார்க்கணும். தமிழக அளவில் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு இடங்கள்ல வந்து அதிமுக தமிழகத்தில் ஏழு இடத்துலையும் பாண்டிச்சேரி ஒன்று, எட்டு இடத்துல அதிமுக டெபாசிட் இழந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவருடைய கட்சி வந்து பதினோரு தொகுதிகளில் அது எட்டு இடங்கள்ல டெபாசிட் இழந்திருக்கு. பாஜக வந்து பதினோரு தொகுதிகளில் ரெண்டாவது இடத்துல வந்திருக்கு. இது எவ்வளோ பெரிய சாதனை! பாஜக போட்டியிட்ட இந்த இதில் பதினொன்று இடத்துல வந்திருக்கு. அதே மாதிரி கூட்டணி பாமக வந்து தருமபுரியில் வந்திருக்கு. மொத்தத்தில் பன்னெண்டு இடத்துல வந்து இந்த கூட்டணி ரெண்டாவது இடத்துல வந்திருக்கு. சட்டமன்ற தொகுதி அடிப்படையில் பார்த்தீங்கன்னா எண்பத்தோரு சட்டமன்ற தொகுதிகளில் வந்து பாஜக ரெண்டாவது இடத்துல வந்திருக்கு. இதை நம்ம கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். பாமக அதே மாதிரி மூன்று இடங்கள்ல ரெண்டாவது இடத்துல வந்திருக்கு. இது வேலுமணி வந்து நிறைய பேசிட்டு இருந்தார் திமுக, ஆனால் அந்த எடப்பாடியினுடைய கட்சி சார்பில். ஆனால் அவரு அவருடைய தொண்டாமுத்தூர் தொகுதியிலேயே வந்து போன எம்எல்ஏ எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவர் வாங்கின ஓட்டை விட ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டுக்கு மேலே அவர் கம்மியாக தான் வாங்கியிருக்கார். இவ்வளோ பெரிய விஷயங்கள் எல்லாம் வந்து அரங்கேறி இருக்கு. பாஜக வந்து மிகப்பெரிய அளவில், அதாவது ரொம்ப ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் இருந்த ஒரு கட்சி திடீர்னு அசுர வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா தமிழகத்தில் பாஜக மட்டும்தான். அடுத்த இடத்துல தான் நான் ஆறு சதவீதம் அளவுக்கு இருந்தது, எட்டு புள்ளி ஒரு சதவீதத்துக்கு நாம் தமிழர் வளர்ந்துருக்கு. இந்த ரெண்டு கட்சியும் தான் வெற்றியை கொண்டாடக்கூடியதுக்கு தகுதியான கட்சின்னு நம்ம எடுத்துக்கலாம். பாக்கியெல்லாம் இவங்க ஒன்று பணம் கொடுத்தது, அது ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து பணம்லாம் கொடுத்த பிறகு கூட திமுக ஏழு சதவீதம் ஓட்டை இழந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். அப்படிலாம் பார்க்கும்போது பாஜகவுக்கு தான் இந்த வெற்றி இவ்வளோ தூரம் கொண்டு வந்து. இன்னொன்று, இவர் திரு நரேந்திர மோடி அவர்களை வந்து தமிழகத்தில் ஒரு வில்லனா சித்தரித்து வச்சிருந்தாங்க. அந்த இதெல்லாம் உடைச்சிருக்கார். இதுக்கு முன்னாடி இருந்த பாஜகவினுடைய தலைமை வந்து அதை சரியானபடி கையாளாதது ஆக கையா கையாளலை. அதனால தான் annamalai வந்த வருது வரைக்கும் தமிழகம் முழுக்கவே அண்ணா திரு நரேந்திர மோடி அவர்கள் ஒரு வில்லனாக தான் பார்க்கப்பட்டாங்க. தமிழனுக்கே விரோதியான இருந்த சூழ்நிலை அப்படியே தலைகளை மாற்றி இந்த தேர்தலை பாருங்க, எங்கேயுமே மோடிக்கு எதிரான மனநிலையும் மக்கள் மத்தியில் எங்கேயுமே இல்லை. அவர் நல்ல மனுஷன் அப்படிங்கிறதா இருந்துச்சு. இருந்தாலும் இந்த சூழ்நிலை பணம், பணத்துக்கு பிறகு மூணு மூணு மூன்றாண்டு கால அதிருப்தி, வெறும் முந்நூறுரூவா இரநூறுவாயில ஓட்டை மாற்றி போட்டு விட்டுட்டு போயிடறாங்க. மக்கள் எந்த அளவில் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காங்கிறதான் புரியணும். இருந்தாலும் இந்த இந்த மாதிரியான சூழ்நிலையில கூட இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. இப்போ கோயம்புத்தூரில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பார்க்க முடியும். கோயம்புத்தூர் மட்டும் இல்லைங்க, தமிழகம் முழுக்கவே பாருங்கள். அந்த தபால் ஓட்டுன்னு இருக்குல்ல, அது ஃபுல்லாகவே ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், இராணுவ வீரர்கள், இந்த மாதிரிப்பட்டவங்க தான் தபால் ஓட்டு போடுறது அதிகமாக, எண்ணிக்கையில் அதிகமாக அவங்க தான் போடுறாங்க. அந்த தபால் ஓட்டு ஒவ்வொரு தொகுதியிலையும் பத்தாயிரம் பதினையாயிரம் பதினாலாயிரம் ஓட்டெல்லாம் வந்து தபால் ஓட்டு வந்திருக்கு. அந்த இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாதி இப்போ பல இடங்கள்ல வந்து அதிகமாக கூட கிடைச்சிருக்கு. பெரும்பாலும் தமிழகம் முழுக்க பாதி அளவு ஓட்டு வந்து திமுகவுக்கு அடுத்த இடத்துல பாஜகவுக்கு கிடைச்சிருக்கு. குறிப்பாக கோயம்புத்தூர் தொகுதியில் அதிகமான ஓட்டு அவருக்கு விழுந்திருக்கு. அரசு அந்த இது அந்த போஸ்டல் ஓட்டு, தபால் ஓட்டு வந்து annamalai அவர்கள் கிடைச்சிருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து அவங்க படித்த மக்கள் மத்தியில் அதிகமான ஈர்ப்பு annamalai பக்கம் இருக்கு. வெளியே சொல்லலை அவங்க, ஆனால் வந்து இருக்குங்கிறத நம்ம நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த வளர்ச்சி வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் அதாவது ஒரு தொண்ணூறுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பாஜக சுத்தமாக இருக்குது. கன்னியாகுமரியில் கொஞ்சம் ஒரு பிட்டு தான் இருக்கும். தொண்ணூற்றி ஆறில் ஒரு ஒன் ஒரு எம்எல்ஏ கிடைச்சுங்கிறது உண்மை. பாஜகவினுடைய முதல் எம்எல்ஏ வந்து கருப்புக்கோடு வேலாயுதம் அவங்க வந்து பத்மநாபபுரம் தொகுதியில், கன்னியாகுமரி மாவட்டத்தில் பத்மநாபபுரம் தொகுதியில் நின்று வெற்றி பெற்றாருங்கிறதெல்லாம் உண்மைதான். தனியாக தான் நின்று வெற்றி பெற்றார். அது அதெல்லாம் உண்மைதான், சாதனைகள் தான். ஆனாலும் அந்த நேரங்களில் கன்னியாகுமரிக்கு வெளியே பாஜக இல்லை. கோயம்புத்தூர்லேயும் கன்னியாகுமரியிலையும் தான் இருந்துச்சு. ராமநாதபுரத்தில் ஏதோ அந்த குப்புராம் கிடந்து குப்புற மல்லு கட்டிட்டு இருப்பார், ஏதோ கொஞ்சம் ஓட்டு கிடைக்கும், அவ்வளோதான். தென்காசியில் அங்கங்கேயா கொஞ்சம் பல தியாகங்களை பண்ணி கொஞ்சம் பேர் கொஞ்சம் கட்சியை கொஞ்சம் உருவாக்கி வச்சுருந்தாங்க, அவ்வளோதான். பெரிய அளவில் வெற்றி பெறக்கூடிய அளவில் நமக்கு இல்லை. அதிகமான ஓட்டு வாங்குற இடத்துலையும் இல்லை. இன்னைக்கு அப்படி இல்லைல்ல. இன்னைக்கு அதை வந்து பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் கட்சியை சேர்த்துருக்காரு, எல்லா கிராமத்துலையும் கொண்டு சேர்த்துருக்காரு annamalai அப்படின்னா அது கிறிஸ்தவ கிராமமாக இருந்தாலும் சரி தான், முஸ்லீம் கிராமமாக இருந்தாலும் சரி தான், அங்கேயும் கொண்டு போய் annamalai கட்சியை சேர்த்துட்டார். ஓட்டு விழுந்தா இல்லையாங்கிறதெல்லாம் ரெண்டாவது அடுத்த கட்டம். இந்த அளவுக்கு வந்திருக்குன்னா அது பாஜகவுக்கு மிகப்பெரிய வெற்றி. இது வந்து கொண்டாடப்பட வேண்டிய வெற்றின்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு வருத்தம் என்னன்னா, நான் எதிர்பார்த்தது கண்டிப்பாக ஒரு பத்து பதினாலு சீட்டு கண்டிப்பாக வெற்றி பெறும் பாஜக அணி அப்படின்னு சொல்லி நான் கணிச்சேன். பாண்டிச்சேரி கண்டிப்பாக வருங்கிற மாதிரி தான் முதல் நிலவரம் சொன்னாங்க. அப்புறம் கடைசி நேரத்தில் ஏதோ தப்பு நடந்திருக்கு, வரல. இருந்தாலும் குறைந்தபட்சம் மூணு நாளாவது எதிர்பார்க்க உள் மனசில் எனக்கு தோணுது, ஒரு மூணு நாலு இடத்துல கண்டிப்பாக வரும், அது annamalai கண்டிப்பாக வெற்றி பெறுவார் அப்படிங்கிற இதில் தான் நம்மளால் என்னால் அப்படி தான் பார்க்க முடிஞ்சுது அதை. ஆனால் ஒரு எலெக்ஷன் முடிஞ்ச உடனே வந்து பல இடங்கள்ல இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. தேனியிலெல்லாம் வந்து இரநூறுவா, அதுவும் பாருங்கள், அதில் கூட பாருங்கள் ஒரு பார்சியாலிட்டி, ஒரு பாகுபாடுலாம் பண்ணி வச்சுருந்தாங்க. எப்படின்னா இந்த எஸ்சி மக்கள் இருக்காங்கல்ல, அந்த சமுதாய மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல இரநூறுவாலாம் கொடுத்துருக்காங்க, இரநூறு முந்நூறு. அதுவே மற்ற சமுதாயம் இருந்தால் ஐநூறு ஆயிரம் ஆயிரம் ரூபாயெல்லாம் கொடுத்துருக்காங்க பல இடங்கள்ல. இந்த மாதிரி முஸ்லீம் ஏரியாவில் இருக்கக்கூடிய இடத்துல நான் ஐநூறு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க தேனி தொகுதியில், தேனி பாராளுமன்ற தொகுதியில். அதே இது இந்த எஸ்சி மக்கள் இருக்கிற இடத்துல இரநூறுவா முந்நூறுரூவா அப்படியெல்லாம் கொடுத்துருக்காங்க. சரி, எப்படியோ கொடுத்து எடுத்து அந்த ஓட்டை வந்து அவங்க வாங்கியிருக்காங்கிறது உண்மைதான். இருந்தாலும் பாஜகவுக்கு இந்த சூழ்நிலையில் இவ்வளோ ஓட்டு வாங்கி வந்ததில் ஒரு பெரிய வெற்றின்னு தான் நான் சொல்லுவேன். அதனால் இது கொண்டாடப்பட வேண்டியதுதான். பாஜக கொண்டாடப்பட வேண்டிய கட்சி. அடுத்த இதனுடைய தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அது இன்னும் அடுத்த லெவலுக்கு போகுங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது.